அந்த இரும்பு கீழே விழும்போது இந்த சுத்தி இருக்கிற உள்ள இருக்கிற அந்த மீன்கள்லாம் பார்த்துருக்கோம். அப்படி பார்த்து என்ன பார்த்துருந்துருக்கோம்? இந்த இரும்பு கீழே விழுகிறத அது பார்த்துருக்கோம். இப்ப அதே மீன்கள் பார்க்கிறது, அந்த கோலை போட்ட உடனே, இந்த சிலுவை மரமாகி அந்த கோலை போட்ட உடனே என்ன நடக்கிறது? அந்த என்ன நடக்கிறது? அந்த கீழே இருந்த அந்த கோடாரி அந்த இரும்பு என்ன பண்ண ஆரம்பிக்கிறது? மேலே எழும்பி போகிறத சுத்தி இருக்கிறதெல்லாம் பார்க்குது. நீ கீழே விழுந்து போனதை தானே பார்த்தாங்க, நீ எழும்பி நிற்கிறத பார்க்கும்படிக்கு என் கர்த்தர் செய்வார். ஏன் தெரியுமா? சில ரதங்களை குறித்து சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் முறிந்து விழுந்து போயிடுவான். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். கர்த்தராகிய சிலுவையை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறொன்றை குறித்து நான் மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. ஆமென் சொல்லுங்க. அவர்கள் முறிந்து விழுவார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்போம். இந்த ஜூலை மாசத்துல என் ஆண்டவர் நிமிர்ந்து நடக்க செய்வார். நீ கீழே விழுந்து போனதை தான் பார்த்தாங்க, நீ எழுந்து நிமிர்ந்து நடக்கிறத இந்த உலகம் பார்க்கும்படிக்கு என் கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்க.